Hi students, welcome to Exams Efficient. இது வந்து யாழ் இந்து ஆரம்ப பாடசாலையுடைய கணித பேப்பர் தரம் இரண்டுக்கான மூன்றாம் தவணை வினாத்தாள் பார்க்கலாம். முதலாவது தலையங்கத்தை சரியான விடையின் கீழ் கோடிடுக. சரியான விடைக்கு கீழே என்ன செய்யட்டுமா? உங்களை கோடு போடட்டுமா? முதலாவது இவ் வடிவத்திற்கு ஒத்த வடிவம் சேம் என்ன, இந்த வடிவத்துக்கு ஒத்த மாதிரி இருக்கிற வடிவத்துக்கு நாங்கள் என்ன செய்யணும்? கீழே கோடு போட வேணும். அப்போ இது ஒத்த வடிவமா? இல்லை. இது ஒத்த வடிவமா? இல்லை. அப்போ இதற்கு ஒத்த வடிவம் என்ன? இது. அடுத்த ரெண்டாவது வினா, கையால் தொடும் போது சொர சொரப்பாக உள்ள பொருள் கேட்டிருக்கிறோம். நீங்கள் கையால் தொட்டிங்கன்னு சொன்னால் சொர சொரப்பாக இருக்கணும். முதலாவது விட அன்னாசி, கடதாசி, மாம்பழம். மாம்பழம் எல்லாம் வலுவழுப்பாக நல்லா மிருதுவாக இருக்கும். என்ன கடதாசியும் நாங்கள் ஒரு பேப்பர் நேராக இருந்தால் சொர சொரப்பாக இருக்கும். இல்லை, அன்னாசி தான் அப்படி சொர சொரப்பாக இருக்க போதும். என்ன அடுத்து வரும் உரு எது என்று கேட்கப்பட்டிருக்குது. அடுத்து வரும் உரு பார்க்கல முதலாவது வட்டம் முக்கோணி வட்டம் முக்கோணி. அடுத்ததாக என்ன வரும்? வட்டம். ஏன் வட்டம் முக்கோணி வட்டம் முக்கோணி வட்டம். அப்போ வட்டத்துக்கு கீழே கோடு போட வேணும். அடுத்ததாக வந்து பென்சிலின் நீளம் கீறு தீக்குச்சிகள் என்றால் பென்சில் ஒன்று இந்த நீளம் எத்தனை தீக்குச்சி அளவு என்று கேட்டிருக்கிறோம். அப்போ இங்கே வந்து இது ஒரு தீக்குச்சி, ரெண்டாவது, மூன்றாவது, நான்காவது, ஐந்து தீக்குச்சி நீளமாக இருக்குது. ஏன் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கொண்டையோட சேர்த்து ஒன்று என்ன, அடுத்ததாக ரெண்டு, அடுத்த இது மூன்று, இது நாலு, இது ஐந்து. அப்போ எத்தனை தீக்குச்சி நீளம்? ஐந்து தீக்குச்சிகள் நீளம் உடையது. ஐந்தாவது வினா, பின்வருவனவற்றுள் நிறை கூடியது எது என்று கேட்கப்பட்டிருக்கிறது. பின்வருவனவற்றுள் நிறை கூடியது எதுவாம்? முதலாவது பாருங்க பிள்ளைகள், இந்த மாதுளம் பழமும் இந்த ரெண்டு இந்த பெட்டியும் வந்து சரி சமனாக நிற்குது. ஏன் ஒன்று கீழே இறங்கி ஒன்று மேலே நோக்கி அப்படி இல்லை, சரி சமனாக இருக்குது. அது மாதிரி தான் இந்த அன்னாசியும் இங்கே மூன்றும் அப்படி அதுவும் சரிசமனாக தான் காட்டப்பட்டிருக்குது. ஆனால் இங்கே மூன்று பட்டி இருக்குது, இங்கே ரெண்டு பட்டி இருக்குது, இங்கே அதே அளவான ஒரு பட்டி இருக்குது. ஒரு பட்டியும் இங்கே ஒரு நெல்லிக்காயும் தந்திருக்கிறோம். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ சரிசமனான ஒரு பட்டின்ற சரிசமனானது தான் நெல்லிக்காய். மூன்று பட்டிக்கு சமன் தான் என்ன? அன்னாசி பழம். ரெண்டு பட்டிக்கு சமன் தான் மாதுளம் பழம். சரியா? அப்போ ஒரு பட்டி நெல்லிக்காய், ரெண்டு பட்டியை சேர்த்தவன்னு சொன்னால் அது என்ன நிற? மாதுளம்பழத்துக்கு சமனாக இருக்குது. ஆனால் மூன்று பட்டியை வச்சாதான் அன்னாசின்ற நிறைக்கு சமனாக வருது என்று சொன்னால் இங்கே எது வந்து அதிகமான நிறை கூடியதாக இருக்க போது? அன்னாசி. ஏன் ஒரு பட்டியா இல்லை, ரெண்டு பட்டியா இல்லை, மூன்று பட்டி அளவுக்கு சமன் தான் அன்னாசி பழமாக இருக்குது. சரியா? அடுத்த வினாக்கு போகலாம். எண்ணி எழுதுக. என்ன செய்யட்டுமா? உங்களை எண்ணி எழுதட்டுமா? அப்போ எண்ணுவம். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூன்று பதினான்கு பதினைந்து பதினாறு. என்ன சொல்லப்பட்டிருக்கு? எத்தனை இருக்குது இதில்? பதினாறு. இப்போ பதினாறு பதினாறு என்றது வந்து உங்களுக்கு எண்ணில எப்படி இருக்குமென்னு தெரியும். அப்போ விட வந்து இது சரிதானே? அப்போ ஏழாவது வினாவுக்கு போவோம். எழுபத்தெட்டு எழுபத்தாறு எழுபத்து நான்கு. அடுத்து வரும் எண். இப்போ இது வந்து ஒரு கோலம். இப்படி எண் கோல கேள்விகள் தரும் பொழுது நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இதுக்குள்ள ஏதோ ஒரு தொடர்பில் தான் பிள்ளைகள் இந்த எண்கள் போடப்பட்டிருக்கும். அப்போ இந்த எழுபத்தி எட்டையும் எழுபத்தாறையும் பார்க்குற போது எழுபத்தெட்டை விட எழுபத்தாறு குறைந்த நம்பர். அப்போ வந்து கழிச்சு தான் போட்டிருக்கணும். ஏதோ ஒரு எண்ணை கழித்து போட்டிருக்கணும். அப்போ எழுபத்தி எட்டுல இருந்து நாங்கள் இரண்டை கழிச்சா தான் எழுபத்தி ஆறு வரும். சரியா? அப்போ எழுபத்தி ஆறுல இருந்து நீங்கள் ரெண்டை கழிச்சு பாருங்கோ, எழுபத்தி நாலு வருதா ஆண்டு. இப்போ எழுபத்தி ஆறுல இருந்து ரெண்டை கழிச்சா எழுபத்தி நான்கு தான் என்ன? அப்போ அடுத்ததும் என்ன வரணும்? தொடர்ச்சியாக ரெண்டு ரெண்டாக கழிச்சு கழிச்சு தான் எழுதி கொண்டு இருக்கணும், குறைச்சி குறைச்சி என்ன? அப்போ நாங்கள் எழுபத்தி நாலுல இருந்து ரெண்டை கழிச்சோம்னு சொன்னால் என்ன விட? எழுபத்து ரெண்டு. என்ன? எழுபத்தி நாலுல இருந்து ரெண்டை கழிச்சிங்கன்னு சொன்னால் எழுபத்தி ரெண்டு. அப்போ அடுத்து வர்ற எண் என்ன? எழுபத்தி ரெண்டு. சரியா? அடுத்த வினா எட்டாவது மிகச்சிறிய உரு என்று கேட்டிருக்கிறேன். இப்போ மிகச்சிறிய உரு நீங்கள் பார்த்த உடனே உங்களுக்கு விளங்கும். இலையில மிகச்சிறியதாக இருக்கிற இலை இதுதான். அடுத்த ஒன்பதாவது வினா, அதிகளவு நீரை கொள்ளக்கூடிய பாத்திரம். அதிகளவு நீரை கொள்ளக்கூடிய பாத்திரம் என்று பார்த்தீங்கன்னு சொல்லி நிறைய தண்ணியை எதுக்குள்ள நீங்கள் கிள்ளலாம், எந்த கப்பில் நீங்கள் வந்து அதிகமான தண்ணியை விடலாம் என்று பார்த்தா இது என்ன?
அடுத்தது இருபத்தி ஒன்பதுல இருந்து எட்டை கழிக்கட்டுமாம். கழிச்சா என்ன விடையன்று கேட்டிருக்கிறவ. இருபத்தி ஒன்பதை போடுவீங்கள், கீழே எட்டை போடுவீங்கள், கழிப்பீங்கள். ஒன்பதுலேருந்து எட்டு போனால் எத்தனை? ஒன்று. அப்போ ரெண்டு அப்படியே இறங்கும். அப்போ எத்தனை? இருபத்தி ஒன்பதுலேருந்து எட்டை கழிச்சிங்கன்னு சொன்னால் இருபத்தொன்று. அப்போ இதுக்குள்ளே எழுதி போட்டு மட்டும் விட்டீங்கடா பிள்ளை. ஏன் உங்கள்கிட்ட தலையங்கத்தில் சொல்லப்பட்டிருக்குது என்ன? சரியான விடையின் கீழ் கோடிடுகன்றதை வந்திருக்கிறேன். உங்களை பட்டிக்கு எழுதுங்கோன்று தரவில்லை. நீங்கள் சொல்லப்பட்ட விடைய வின விடயத்தை தான் நீங்கள் செய்ய வேணும். அடுத்த ரெண்டாவது தலைப்பு, பின்வரும் தொடர்பை அவதானித்து விடை எழுதுக. இங்கே வந்து விடை எழுதட்டுமா? தொடர்பை அவதானித்து போட்டு முதலாவது பாருங்கோ, இங்கால சில பேற்ற பெயர்கள் தரப்பட்டிருக்கிறது. இங்கால மூன்று பழங்கள் தரப்பட்டிருக்கு. மலர் என்ற வாக்கு வந்து ஏதோ மாம்பழம் பிடிக்குமோ அல்லது வாக்கு விரும்பி சாப்பிட்ற பழமோ ஏதோ ஒன்று. சரியா? மலருக்கு மாம்பழம், வசந்திக்கு அன்னாசி பழம். மலருக்கு மாம்பழம், மலருக்கு மட்டும்தான் மாம்பழம். என் ஒரு ஆள்ட கோடு அங்கே வரையில. ஆனால் அன்னாசியில இருந்து பாருங்க மூன்று பேருக்கு கோடு போகுது. ஒன்று வசந்தி, அடுத்தது கமலா, அடுத்தது ராமன் என்று சொல்லி மூன்று பேருக்கு ஏதோ அன்னாசி பழம் பிடிக்கும் போல இருக்குன்னு. அந்த மாதிரி தோடம்பழத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு கோடு, ஒன்று ராணி, அடுத்தது குமார். இப்போ ராணியும் குமாரும் தோடம்பழத்தை விரும்பினோம். மாம்பழத்தை மலருக்கு மட்டும்தான் பிடிக்குது. அன்னாசி பழத்தை நாலு பேருக்கு பிடிக்குது. மூன்று இல்லை பிள்ளைகள், நாலஞ்சு கிளை மட்டும் இருக்குல்ல, அந்த கீழே முதல்ல மறைஞ்சிருந்துருக்குது. இப்போ நான் மேலே தூக்க நாலு பேர் தெரியும். நம்ம வசந்தி, கமலா, ராமன், வதனி என்று சொல்லி நாலு பேருக்கு பிடிக்குது இந்த அன்னாசி பழத்தை. சரியா? முதலாவது வினா, தோடம்பழத்தை விரும்பும் மாணவர்கள். தோடம்பழத்தை விரும்புகிற மாணவர்கள் யார் யார்? ஒன்று ராணி, அடுத்தது குமார். அதுக்கு விட என்ன அப்போ? ஒன்று ராணி, அடுத்தது கம குமார். சரியா? ஓகே, அடுத்த வினாவை பாருங்கோ. அடுத்தது மாம்பழத்தை விரும்பும் மாணவர்கள். அப்போ மாம்பழத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே ஒரு ஆளுக்கு தான் பிடிக்குது. யாருக்கு? மலருக்கு மட்டும்தான் மாம்பழத்தை பிடிச்சிருக்குது. மாம்பழத்தை விரும்புகிற மாணவர்கள் என்றால் யார் அவர்? மலர் மட்டும்தான். அடுத்தது அன்னாசி பழத்தை விரும்பும் மாணவர்கள். அன்னாசி பழத்தை ஒரு ஆளா ரெண்டு பேரா இல்லை, நாலு பேர் விரும்பினோம். இப்போ நாலு பேரும் யார் யாருன்னு சொன்னால் வசந்தி, கமலா, ராமன், வதனி. வசந்தி, கமலா, ராமன், வதனி. சரியா? வசந்தி, கமலா, ராமன், வதனி. நாலு பேருக்கு அன்னாசி பழம் பிடிச்சிருக்குது. அடுத்த வினா, எந்த பழத்தை அதிகமான மாணவர்கள் விரும்புகிறார்கள்? எந்த பழத்தை அதிகமான மாணவர்கள் பிடிச்சிருக்குது? அன்னாசி பழம். என்ன? அன்னாசி, அன்னாசி பழம். இரு பழங்களை விரும்பும் மாணவர்கள் யார்? யாரோ ஒரு மாணவருக்கு ரெண்டு பழமும் விருப்பமாக இருக்கும். ஏன் இரு பழங்களை விரும்பும், ரெண்டு பழங்களை விரும்புகிற மாணவர்கள் யாருன்னு கேட்டிருக்குது. அப்போ ரெண்டு பழம் யாருக்காவது விருப்பம் இருக்குதா? வசந்திக்கு அன்னாசி மட்டும்தான், கமலாவுக்கும் அன்னாசி மட்டும்தான், ராமனுக்கும் அன்னாசி மட்டும், வதனிக்கும் அன்னாசி மட்டும்தான். யாராவது ஒரு ஆளில் இருந்து கொண்டு ரெண்டு பழங்களை விரும்புகிற மாணவர்கள்னு சொல்லி ரெண்டு பழம் யாருக்காவது விருப்பம் இருக்கு? கமலுக்கு மாம்பழம் மட்டும்தானே, வசந்தி இல்லை, அப்படி யாருமே இல்லை. நான் ராணிக்கும் குமாருக்கும் மட்டும்தான். இது திம்படி பிள்ளைகள். இப்போ ம வசந்திக்கு அன்னாசி என்ன, வசந்திக்கு அன்னாசியோட மாம்பழத்தையும் போட்டிருந்தா தான் அந்த வசந்தி என்ற பெயர் வரும். ஏன் வசந்திக்கு மாம்பழமும் பிடிக்குது, அன்னாசி பழமும் பிடிக்குது. சரியா? கமலாவுக்கு அன்னாசியோட இன்னொன்று தந்திருந்தா தான் கமலாவிலிருந்து ரெண்டு அம்புக்குறி போனால் தான் கமலாவுக்கு ரெண்டு பழம் பிடிக்கும்னு அர்த்தம். அப்போ இங்கே இருந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த ஒரு பேரில் இருந்தும் ரெண்டு பழத்துக்கான கோடு போகுதா? ரெண்டு பழத்துக்கான கோடு எங்கேயாவது போகுதா? இல்லை. அப்போ இது இதுக்கு வந்து யாரும் இல்லைன்னு. இரு பழங்களை விரும்பும் மாணவர்கள் யார்? இவரும் இல்லை. எல்லாருக்குமே ஒரு பழம்தான் காட்டப்பட்டு இருக்குதுன்னு. அடுத்தது தொடர்பு படுத்துக. தொடர்பு படுத்துக. முதலாவது ஒரு பந்து காட்டப்பட்டிருக்குது. அடுத்தது ஒரு சதுரம், செவ்வகம், முக்கோணி என்று நான்கு உருக்கள் காட்டப்பட்டிருக்குது. இனி இங்கால வாசிப்பம். மூன்று மூலைகள் உண்டு. எதுக்கு மூன்று மூலை இருக்குது? மூன்று மூலை எதுக்கு இருக்குது என்றா இந்த முக்கோணிக்குத்தான் மூன்று மூலை இருக்குது. நான் அப்போ முக்கோணி தான் மூன்று மூலைகள் உண்டு. நீளமும் அகலமும் சமனற்றது. நீளமும் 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 சமன். இங்க அகலமும் அகலமும் சமன். ஆனால் நீளமும் அகலமும் ரெண்டும் சமனா இல்லை. அப்போ நீளமும் அகலமும் சமனற்றது என்று சொன்னால் செவ்வகமேன். நீளம் நீட்டாக இருக்கு, நல்ல பெருசாக இருக்குது, அகலம் சின்னனாக இருக்குது. அப்போ இங்கே சமனா இல்லை.
அடுத்தது வந்து நீளமும் அகலமும் சமன். நீளமும் நீளப்பக்கமும் சமன், அகலப்பக்கமும் சமன். இந்த உருவத்தில் சதுரத்தில் நான்கு பக்கங்களுமே சமன். ஒரு நீளம் அகலம், ரெண்டு நீளம் ரெண்டு அகலம், நான்கு பக்கமுமே சமனாக இருக்கிறது. அப்போ நீளமும் அகலமும் சமனான உரு என்னன்னு பார்த்தா அது சதுரம். அடுத்தது உருட்டினால் உருளக்கூடியது. உருட்டினீங்கன்னு சொன்னால் உருளக்கூடியது எது கண்டு பார்த்தா அது வந்து பந்து. உருட்டினால் உருளக்கூடியது என்ன? பந்து. சரியா? மொத்தமாக நாங்கள் இப்போ இணைப்போம். முதலாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உரு பந்து என்ன? பந்து வந்து உருட்டினால் உருளக்கூடியது. அடுத்தது சதுரம் என்ன? நீளமும் அகலமும் சமன். செவ்வகம் நீளமும் அகலமும் சமனற்றது. மூன்று மூலைகள் உள்ளது முக்கோணி. அப்போ நாங்கள் நாளையும் இணைச்சு போட்டோம். அடுத்தது எழுத்தில் எழுதுக என்று தரப்பட்டிருக்குது. எழுத்தில எழுதட்டுமா? வடிவாக எழுத வேணும். எழுதும் பொழுது.